அனைவருக்கும் வணக்கம். நேற்று விநாயகர் சதுர்த்தி, அதனால எங்கள் ஊர் கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த கோயிலினுடைய பெயர் பிறவி மருந்தீஸ்வரர் கோயில். நல்ல ஒரு பிரம்மாண்டமான கோயில். திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு புகழ்பெற்ற ஒரு கோயில், சோழர்களால் கட்டப்பட்ட கோயில். இந்த கோயிலை பற்றி நான் ஏற்கனவே கல்வெட்டு மூலமாக விளக்கி இருக்கேன். இப்போ அந்த நம்ம வந்து அப்போ வந்து நான் நேரடியாக காண்பிக்க முடியல அந்த இடத்தெல்லாம். இன்னைக்கு அந்த இடத்தெல்லாம் நேரடியாக காண்பிக்க போகிறேன். அதை பற்றி நான் விளக்கத்தை சொல்லி சில விஷயங்கள், அதோட முக்கியமாக திருத்துறைப்பூண்டியுடைய வரலாற்று ரகசியங்கள், அதை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். thiruthuraipoondi வரலாற்று ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த கோயிலில் மொத்தம் முப்பத்தெட்டு கல்வெட்டுகள் படியெடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு தொல்லியல் துறையால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இங்கு பெரும்பாலான கல்வெட்டுகள் பார்த்தீங்கன்னா மூன்றாம் குலோத்துங்க சோழருடைய காலத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது இங்கு உள்ள கல்வெட்டுகள். அதன் பிறகு இந்த கோயிலுக்கு அதிக பங்களித்தவர் மூன்றாம் ராஜராஜ சோழர், அதன் பிறகு மூன்றாம் ராஜேந்திர சோழர், அதன் பிறகு பாண்டிய மன்னரான மாறவர்மன் சுந்தர பாண்டிய தேவர், மாறவர்மன் குலசேகர பாண்டியர், அடுத்து விஜயநகர மன்னர். இப்படி இவங்களுடைய பங்களிப்பு நிறைய இருக்கு இந்த கோயிலில். குறிப்பா மூன்றாம் குலோத்துங்க சோழரும் அவருடைய மகன் மூன்றாம் ராஜராஜ சோழரும் அவருடைய மகன் மூன்றாம் ராஜேந்திர சோழர், இவங்களுடைய பங்கு இந்த கோயிலில் அதிகமாக உள்ளது. அதாவது இவர்களுடைய கல்வெட்டு அதிகமாக செய்திகள் தருது. அந்த வகையில மாறவர்மன் குலசேகர பாண்டியர் அவருடைய காலத்துல இந்த ஊருக்கு பெயர் ராசேந்திர சோழ வளநாட்டு வண்டாலை வேலூர் கூற்றத்து thiruthuraipoondi அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு அவருடைய கல்வெட்டுல. இங்கு உள்ள மூலவர் கருவறையை சுற்றி உள்பகுதியிலும் சரி வெளிப்பகுதியிலும் சரி இங்குதான் வந்து அதிகமாக கல்வெட்டுகள் உள்ளது. அதே போன்று கோயிலுக்கு உள்ளே நுழையும் அந்த நந்தி, அதற்கு அடுத்ததாக இருக்கும் அந்த கோபுர வாயில், அங்கேயும் கல்வெட்டுகள் நிறைய உள்ளது. சோழர் காலத்துல நம்ம thiruthuraipoondi எப்படி இருந்தது அப்படின்னா, ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த கோயிலில் மூன்றாம் ராஜராஜ சோழரால் அவருடைய மூன்றாம் ஆண்டு ஆட்சி காலத்துல ஒரு கல்வெட்டு வைக்கப்பட்டது. அந்த கல்வெட்டு செய்தி என்னன்னா, திருச்சிற்றம்பலமுடையார் நாயனார் அப்படிங்கிற ஒருவர், ஒரு துறவி, அவர் இங்கு திருத்துறைப்பூண்டிக்கு வந்துள்ளார். அவருக்கு ஒரு குகை போன்ற ஒரு மடம் கட்டப்பட்டுள்ளது என்றும், thiruthuraipoondi வந்த அந்த துறவி மக்கள் விருப்பத்தின் பேரில் அங்கேயே அந்த மடத்திலே தங்கியதாக அந்த கல்வெட்டு செய்தி குறிப்பிடுது. அந்த துறவியை காண வருவோருக்கு உணவு அளிக்கவும் அங்கு ஆணையிடப்பட்டுள்ளது. மூன்றாம் குலோத்துங்க சோழருடைய இருபத்தி நான்காவது ஆட்சி ஆண்டு, அதாவது கடைசியில அந்த காலகட்டத்துல தான் இந்த திருச்சிற்றம்பலமுடையார் நாயனார் இவர் மறைந்தார், அது இறந்து போனார் அப்படிங்கிறது அந்த கல்வெட்டு செய்தியில சொல்லப்பட்டிருக்கு. அதன் பிறகு இரண்டு ஆண்டுகள் கழித்து அக்கோயிலில், அதாவது பிறவி மருந்தீஸ்வரர் கோயில்ல இரு மதத்தினருக்கு, அதாவது சைவ மதத்தினிலே இரு பிரிவுகள் அப்படின்னு சொல்லப்படுது, அவர்களுக்குள்ளேயே ஒரு மோதல் ஏற்பட்டதாகவும் இருதய தேவர் என்பவர் அதை சரி செய்தார், அந்த பிரச்சனையை சரி செய்தார் என்றும் அந்த கல்வெட்டு செய்தியில குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு ஒரு குளம் வெட்டப்பட்டுள்ளது. மூன்றாம் ராஜராஜ சோழருடைய பன்னிரெண்டாம் ஆட்சி ஆண்டுல அங்க கல்வெட்டு வைக்கப்பட்டுள்ளது. அந்த கல்வெட்டு செய்தியில பிறவி மருந்தீஸ்வரருக்கு கோயிலுக்கு ஒரு குளம் வெட்டியதை சொல்லப்படுது. அதாவது குலோத்துங்க சோழ பட்டணத்தில் வாழ்ந்த ஒரு வணிகன், பேர் குறிப்பிடல, அந்த வணிகன் இந்த கோயிலுக்கு ஒரு குளம் வெட்டியதாக அந்த கல்வெட்டு செய்தியில குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, அந்த குளம் வெட்டு அந்த இடத்திற்கு மற்ற இடத்தையும் ஒரு நிலம் அளித்ததையும் அங்கு ஒரு மண்டபம் கட்டுவதற்கு காசு கொடுத்ததையும் அந்த கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டுள்ளது. நான் சொன்ன கோபுரம் நுழைவாயில், அந்த நுழைவாயில் உள்ள தெற்கு புற சுவற்றிலையும் வடக்கு புற சுவற்றிலையும் ஒரு கல்வெட்டு செய்தி இருக்கு. இது யாருடைய காலம் என்று குறிப்பிடல, கல்வெட்டுகள் சிதைந்துள்ளது. அந்த முதற் கல்வெட்டுல தேவரடியால் முத்தி என்ற பதினஞ்சாம் நூற்றாண்டோ பதினாறாம் நூற்றாண்டிலோ அந்த பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு ஒரு தேவரடியால் பணிபுரிந்தார் அப்படிங்கிறத குறிப்பிடப்பட்டுள்ளது. அவங்களுடைய பெயர் முத்தி. இன்னொரு பன்னெண்டு பதிமூணாம் நூற்றாண்டு அப்படிங்கிறது சரியா கணிக்க முடியல. ஆனா பன்னெண்டாம் நூற்றாண்டு இல்ல பதினொன்றாம் நூற்றாண்டு கல்வெட்டு செய்தி, அது யா எந்த மன்னர் என்று குறிப்பிடல. பிறவி மருந்தீஸ்வரர் கோயில் மகா மண்டபத்தின் உட்புற சுவற்றில் உள்ளது அந்த கல்வெட்டு செய்தி. அதாவது இறைநிலம் பற்றியும் அந்த துண்டு கல்வெட்டுல முள்ளிவாய்க்கால், தற்போது முள்ளியாறு என்று சொல்லப்படும் இந்த முள்ளியாறு ஓடுது, அப்போ உள்ள அந்த முள்ளியாறு தான் முள்ளிவாய்க்கால் ஆறு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மாறவர்மன் குலசேகர பாண்டியன் அவருடைய கல்வெட்டு செய்தி ஒன்று, அதாவது அவருடைய நாற்பதாவது ஆட்சி ஆண்டுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கோயில் நிர்வாகிகள் முதலியார், ஸ்தானத்தார், கணக்கெழுதுவோர் இந்த கோயிலின் சொத்தையும் அதுக்குண்டான காசுகளையும் தவறாக பயன்படுத்தியதாக அதற்கு தண்டனை கொடுக்கப்பட்டதை மாறவர்ம குலசேகர பாண்டியனுடைய கல்வெட்டு செய்தியில சொல்லப்பட்டுள்ளது. அதே போன்று பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலுடைய நந்தவனம் பகுதி இருக்கு பாருங்க, அதை நான் உங்களுக்கு காமிக்கிற டிஸ்பிளேல. அந்த பகுதி அங்கு ஒரு லிங்கம், சிவன் லிங்கம் ஒன்று அமைக்கப்பட்டதும், வீதிவிடங்க பெருமான் வில்லவராயன் அவர் தன் பெயராலே வில்லவராய சந்தி அப்படிங்கிற பேர்ல ஒரு பூஜை செய்யப்பட்டது. அங்கு நந்தவனத்திற்கும் இலையிலி நிலம் கொடுத்ததாக ஒரு கல்வெட்டு செய்தி சொல்லுது. பதிமூணாம் நூற்றாண்டுல இந்த பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு ஒரு பொக்கிஷத்தை ஒருத்தர் கொடுத்தார். அப்போ உள்ள ஒரு பொக்கிஷம், அதாவது இப்ப வரைக்கும் அந்த பொக்கிஷம் இருக்கு. இத்தனை வருஷமா நானும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன், எனக்கு இந்த விஷயம் தெரியாது வரைக்கும். அந்த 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 பொக்கிஷத்தை நான் பார்க்கவே இல்லை, பார்த்ததே இல்லை. இன்னொரு பொக்கிஷம் பார்த்தீங்கன்னா மரகதலிங்கம், அது மார்கழி மாதத்துல காமிப்பாங்க, அது பார்த்துருக்கோம்.
இன்னொரு பொக்கிஷம் என்னன்னா அந்த கோயிலுடைய இசை வாத்தியம் குடமுழா அப்படிம்பாங்க. பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்தது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறாவது ஆண்டுகள்னா இப்போ பார்த்துங்க, இப்போ ரெண்டாயிரம், ஒரு எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள ஒரு பொருள், ஒரு இசை வாத்தியம். இந்த கோயிலில் இருக்கிறது எனக்கு தெரிய எத்தனை தடவை போயிட்டு போயிட்டு வந்திருக்கேன். ஆனால் எனக்கு தெரியல. அதை நான் தேடி கண்டுபிடிக்கணும்னு அப்படி இப்படின்னு ஏதோ தேடி கண்டுபிடிச்சி அதை நான் வீடியோவாக எடுத்திருக்கேன், அதையும் காமிக்கிறேன். பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்த அந்த குடமுழா சகலூர் என்ற ஊரை சேர்ந்த மல்லாண்டார் சோழகோனார் என்பவர் அந்த கோயிலுக்கு அந்த குடமுழா பழங்கால இசைவாத்தியத்தை வழங்கியுள்ளார். அது இரண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பது பலம் காசுகள். அதையும் அவருடைய பேரையும் இன்றும் அந்த குடமுழாவில் நீங்கள் பார்க்கலாம், பொறிக்கப்பட்டுள்ளது. ஆனா அதை நான் சரியா எடுக்க முடியல போய், ஏன்னா அதை பூட்டி வச்சிருக்காங்க. நான் வெளியில இருந்து எடுத்தது. சித்திரை மாதத்துல மட்டும் ஒரு விழா போது அதை வந்து எடுத்து இசை வாசிப்பதாக சொல்றாங்க. இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. அடுத்த தடவை அந்த மாதிரி வாசிக்கும் போது வாய்ப்பு கிடைச்சதுன்னா நிச்சயமா அதை வீடியோ எடுத்து போட்டுறேன். சரி, இன்னைக்கு thiruthuraipoondi சோழர் காலத்துல பாண்டியர் காலத்துல சில வரலாற்று ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ லைக் கொடுத்துங்க, ஃப்ரெண்டுகளுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இதான் thiruthuraipoondi Piravi Marundeeswarar கோயில். இந்த கோயிலோட சிறப்புகள்லாம் நான் ஏற்கனவே கல்வெட்டை போட்டிருக்கேன். இப்போ கல்வெட்டை ஏற்கனவே தமிழ் இந்த இந்த திருத்துறைப்பூண்டி பெரிய கோயிலை பற்றி கல்வெட்டுகளை போட்டிருக்கேன். இது வந்து சில விஷயங்களை இந்த இன்னைக்கு சொல்கிறேன்.